இந்த திருமணமானது எங்கள் வீட்டு திருமணம். எங்கள் வீட்டு திருமணம் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு தாய் வயிற்றில் பிறக்காவிட்டாலும் பலதாய் வயிற்றில் பிறந்து ஒரு தாய் மக்களாக வாழக்கூடிய கழகம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வகையில் இங்கே அண்ணன் பத்மநாதன் அவர்களும் அதேபோல் ஆசிரியர் குஞ்சாபாதம் அவர்களுடைய இல்லத்தில் நடைபெறுகிற இந்த மணவிழா என்பது எங்களுடைய இல்லத்தில் நடைபெறுகிற மணவிழாகத்தான் நாங்கள் எல்லாம் கருதுகிறோம். காரணம், இருவருமே கழகத்தின் மேல் பற்றற்ற பாசுடைய பாசத்தோடு இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு காரணமாக இருந்த அண்ணன் பத்மநாதன் அவர்கள் எங்களை போன்றவர்களை வட்டக்கழக செயலாளராக இருந்து எங்களையெல்லாம் அவர் உறுப்பினராக்கியவர் தான் அண்ணன் பத்மநாதன் அவர்கள். அண்ணன் பத்தண்ணனை போல், அண்ணன் தமிழை போல், ஏன் ஆசிரியர் குஞ்சபாத்தை போல் அவர்கள் இந்த மணமக்கள் வாழ வேண்டும் கேட்டுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு தகுதியுடைய குடும்பம் இரண்டு குடும்பமும். இங்கே நம்ம குத்தாலம் கல்யாணம் அவர்கள் குறிப்பிட்டது போல தமிழை போல் அரசியலிலே எப்படி இருக்க என்பதற்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கல்யாணம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அது ஒரு வகையிலே உண்மைதான். அவர் என்ன நினைக்கிறார், என்ன செய்ய போகிறார் என்பதை யாரும் அறிந்து கொள்ள முடியாத ஒரு அரசியல்வாதியாக திகழக்கூடியவர் தான் அன்பு தம்பி தமிழ் அவர்கள். சிறந்த இடத்தை இன்றைக்கு பெற்றிருந்தாலும் கூட அவர் உழைப்பால், கடுமையான முயற்சியால் இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பது உள்ளபடியே அவருடைய உழைப்பும் ஒரு காரணம்தான். அந்த வகையிலே நீலமேகம் அவர்கள் குறிப்பிட்டது போல அவர் நான் மாவட்ட கழக செயலாளராக இருந்த பொழுதும், அண்ணன் மணி அவர்கள் மாவட்ட செயலாளராக இருந்த பொழுதும், இளைஞருடைய அமைப்புச் செயலாளராக இந்த மாவட்டத்தினுடைய அமைப்புச் செயலாக இருந்து பணியாற்றியவர். பல்வேறு நேரங்களில் அவருக்கு சங்கடங்கள், இடையூறுகள் வந்த பொழுதும் கூட கழகத்திற்காக விட்டு கொடுக்கிற மனப்பான்மை பெற்றவர் தான் தமிழர் அவர்கள். நான் பத்தனனை அழைத்து சென்றவர் வீட்டுக்கு செல்கிற பொழுதெல்லாம் அண்ணன் அம்மா, பத்தனுடைய அம்மா அவர்கள் திண்ணையிலே படுத்திருப்பார்கள். நாங்கள் போய் வந்து மோட்டார் சைக்கிள் இறங்கி அண்ணனை விடும்பொழுது அன்னி பெயரை சொல்லி அழைப்பார். அம்மா அவர்கள் அவர் வீட்டுக்கு போயிருக்கார் என்று சொன்ன உடனே வண்டியை விடு நேரம் அங்கேம்பார். ஆகவே அப்படி அண்ணன் அண்ணியை போல் நீங்கள் பாசத்தோடு நீங்கள் மணமக்கள் வாழ வேண்டும். அதே போலவே நம்முடைய தமிழ் அவர்களும் எப்பொழுதும் தன்னுடைய துணைவியாரிடத்தில் அடிக்கடி தொலைபேசி தொடர்பு கொண்டு நான் அங்கே இருக்கிறேன், நான் இங்கே இருக்கிறேன், இன்னும் வந்து விடுவேன் என்று அடிக்கடி சொல்வது வாடிக்கை உண்டு. ஆகவே இன்றைக்கு அந்த அளவிற்கு இன்றைக்கு அவர்கள் எந்த அளவிற்கு உறவோடு இருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இதை குறிப்பிட்டேன். அந்த அளவிற்கு இதே போல மணமக்களும் நீங்கள் இருக்க வேண்டும்.
கொஞ்சம் மணமகள் கொஞ்சம் துடிப்பானது தான். ஆனால் மாப்பிள்ளை கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருப்பார். ஆனால் தமிழ் மாதிரி அவர் காட்டிக்க மாட்டார், விவரமாக இருப்பாருங்கிறது எனக்கு நன்றாக நான் அறிந்தவன். ஏன்னா சின்ன சிறு பிள்ளையிலேருந்து அவர் நன்றாக நான் பார்த்து வளர்ந்து பார்த்தப்பட்ட பையன். ஆகவே ஆசிரியர் குஞ்சிதபாதம் கழகத்திற்கு பிடிப்பாக கொள்கை பிடிப்போடு இருப்பவர். அவர் வீட்டில் நடைபெற்ற அனைத்து திருமணங்களும் சுயமரியாதை திருமணத்தை தான் நடத்தி பார்த்திருக்கிறேன் நான். அவருடைய இல்லத்தில் ஏழு திருமணங்கள் நடந்திருக்கிறது. அத்தனை திருமணங்களுமே சுயமரியாதை திருமணமாகத்தான் நடத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட சுயமரியாதை கொள்கை பிடிப்போடு இருந்த குடும்பம்தான் ஆசிரியர் குஞ்சிதபாதம் குடும்பம். ஆகவே கொள்கை பிடிப்புக்குள்ள குடும்பங்களும் இன்றைக்கு ஒன்றாக இணைந்து ஒன்றாக இன்றைக்கு மணமக்களாக விட்டிருக்கிற மணமக்கள் எல்லா வளமும் பெற்று நீங்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். உங்கள் இருவருடைய குடும்பத்தினுடைய பெருமையை காக்க வேண்டும் என்று கூறி என்னை இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.